முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு யார் இஸ்லாத்தை சொல்லுவா? அவங்களுக்கு நல்ல கருத்து தேவையில்லையா? அவர்கள் அல்லாஹுடைய அடியார்கள் இல்லையா? அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்து இல்லையா? இன்றைக்கு உம்மத்துடைய கவலை என்கிற பெயரில சில இஸ்லாமிய இயக்கங்கள் முஸ்லீம் இடத்திலே மட்டும்தான் செய்திகளை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். முஸ்லீம் அல்லாதவர்கள்ட்ட அவங்க கவனமே போறதே கிடையாது. முஸ்லீம்கள் சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும். அப்ப முஸ்லீம் அல்லாதவங்க சொர்க்கத்துக்கு போகலைன்னா பரவாயில்லையா, நரகத்துக்கு போனா பரவாயில்லையா? அது இப்லீஸுடைய வெற்றி இல்லையா? ஆதமுடைய எந்த மகனாக இருந்தாலும், ஆதமுடைய எந்த பிள்ளையா இருந்தாலும் நரகத்திற்கு சென்றால் அது இப்லீசுடைய வெற்றியாகத்தான் பார்க்கப்படுமே ஒழிய அது அவனுடைய வெற்றியா அவனுடைய தவறாக பார்க்கப்படாது. இந்த உம்மத் என்று சொன்னால் எல்லோருமே உம்மத்தான். இந்த உலகத்திலே இப்போது வாழ்ந்து கொண்டிருக்கிற 800 கோடி மக்கள், இந்திய திருநாட்டை வாழ்ந்து கொண்டிருக்கிற 145 கோடி மக்கள் எல்லோருமே நபி அவர்களுடைய உம்மத்து தான். எல்லோருமே அல்லாஹ்வுடைய அடியார்கள் தான். எல்லோருமே ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய பிள்ளைகள் தான். அப்படி என்றால் எல்லோருக்கும் இந்த செய்திகள் சொல்லப்பட வேண்டும். அதைத்தான் நாம் தாவா என்று சொல்லுகின்றோம். திருக்குரான் தாவத் என்று சொல்லுகிறது, அழைப்பு பணி என்று சொல்லுகிறது. ஒரு பக்கம் நாம் இஸ்லாம் செய்கின்றோம், மறுபக்கம் நாம் அழைப்பு பணி தாவா செய்வது கிடையாது. மார்க்கத்தை நாம் அரையும் குறையுமாக பின்பற்றுகின்றோம்.